World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் புட்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருசாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குருவின் ஆசீர்வாதத்துடனும் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், சக்கரவர்த்திகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்தும் 230வது கருத்தரங்கம் மிக சிறப்பான கருத்தரங்கம். முத்துக்கள் வழங்குவதற்காக ஜோதிட ஞானவேந்தன் சுந்தரராஜன் அவர்கள் மிக சிறப்பாக பேசிட்டு போனார். அடுத்தது ஜோதிட பிரம்மா தென்னரசையா அவர்கள் மிக பெரிய ஜோதிட வள்ளல். அவருடைய ஸ்பீச் இனிமே தான் நினைக்கிறேன். ஜோதிட முத்துக்கள் அப்படிங்கிற தலைப்பில் பேச வராரு. கௌரவ தலைவராக டாக்டர் கணேசன் அவர்கள். ஒவ்வொரு ஆசான்களுடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி நான் 230வது கருத்தரங்கம் 2, 3, 5 சரிங்களா? அதனால் கல்வி அப்படிங்கிற ஸ்தானம் ஏன் எடுத்து நான் அன்றைக்கி பேச வந்திருக்கேன்னா, பப்ளிக் எக்ஸாம் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த பயன்பாடு வந்து எல்லாத்துக்கும் ஒரு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறக்க தான் இந்த சப்ஜெக்ட் நம்ம எடுத்தோம். அப்போ கல்வி கண் போன்றது, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கற்போம் கற்பிவிப்போம், இதான் நம்மளுடைய குரு தொழிலே. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம இங்கே வந்திருக்க எல்லாருமே ஒரு குருமார்கள். அந்த வழிகாட்டுதல் வந்து நமக்கு ஒருத்தவங்க குரு ஆசான் வந்து வழிகாட்டி இருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை வளர்த்துக்கிட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் குரு அமைவதே ஒரு நல்ல பாக்கியம். 12 பேர்த்திட்ட படித்தேன், 20 பேர்த்திட்ட படித்தேன், நிறைய கருத்தரங்கம் மேடை அரங்கமெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நோட்ஸ் எழுதியிருக்கோம். ஒவ்வொன்றும் நமக்கு வந்து ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒவ்வொரு கருத்துக்களையும் புதுமையாக கிடைக்கும் அப்படின்னு தான் 230வது கருத்தரங்கில் தொடர்ந்து வரக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த ஜோதிடத்தில் எவ்வளவு நமக்கு ஈடுபாடு இருக்குது, ஈர்ப்பு இருக்குது, வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது, வளர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது. அவா இதுதான். அப்போ இந்த குருவுடைய தொழில் எப்படி இருக்கணும், நமக்கு நல்ல குருமார் அமையணும். இதுதான் ஃபஸ்ட்டு. காலையில் சொன்னார் ஐயா, எல்லாரோடைய குரு பாதத்தை வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணணும், அதே போல் பாத பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல தான் எல்லாருமே ஃபஸ்ட்டு நம்ம குருவை மதிச்சாதான் நம்மளாம் ஒருத்தவங்க மதிப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பாராட்டுக்கள் தெரிவிக்கும் பொழுது நமக்கு சில பாராட்டுக்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருங்க. சரஸ்வதி கடாட்சம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் சீக்கிரம் வராது, அது வந்துச்சா போகாது அப்படிதான் எங்கள் அப்பா சொல்லுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவும் ஒரு ஹெச்எம் தான். ஸோ அப்போ அந்த சரஸ்வதி கடாட்சம் கடைசி வரையுமே இருக்குமா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நம்ம வாழ்நாள் நெடுக அது தொடர்ந்து வரும். லக்ஷ்மி அப்பப்போ வரலாம் போகலாம், வாழ்ந்தவங்க கெட்டவங்கெல்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம தக்க வைக்கிறதுக்கு நம்மளுடைய அறிவு, ஞானம், மெஞ்ஞானம் எல்லாமே அழியாத சொத்து. எந்த வயசுல வேணாலும் நம்ம வந்து அந்த ஜோதிடத்தையோ அல்லது கல்வி ஞானத்தையோ பேச முடியும், சொல்லி கொடுக்க முடியும். அப்பேற்பட்ட இந்த கல்வி அறிவு நமக்கு வேணும்னா இரண்டாம் இடம் நம்ம வாக்குஸ்தானம், தனமெல்லாம் சொல்கிறோம். அடிப்படை அறிவை சொல்லக்கூடிய அம்மான்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாமே இரண்டாம் இடம்தான். அப்போ இரண்டாம் இடம் அடிப்படை ஆரம்ப கல்வியை நமக்கு சொல்கிறாங்க. நான்காம் பாவம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பள்ளி படிப்புகள் அனைத்துமே முடிக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு பாவத்தில் உயர்கல்வியை சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு டிகிரி வாங்கிட்டாங்க அப்படின்னா, அதே ஒரு ஆராய்ச்சி, டாக்டரேட், டாக்டர், இது மாதிரி சில பட்டத்தோடு வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் 11ஆம் பாவம். இப்போ இந்த மாதிரி நம்ம பாவத்தை எதுக்கு எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கெல்லாம் கிரகங்கள் முக்கியம். பாவம் மட்டும் வச்சு நம்ம ஜெயிக்க முடியாது, கிரகங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கு முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு நல்லா இருக்கணும். குரு நல்லா ஒரு அமைப்பில் இருக்கணும். ஒன்பதாம் பாவம் மிக சிறப்பாக இருக்கும். அதாவது ஒன்பதாம் பாவத்தில் ஒரு கிரகம் அல்லது ஒன்பதாம் அதிபதி போய் நல்ல இடத்துல அமர்ந்துட்டா அவங்க கண்டிப்பாக ஒரு யோகம், கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பாக்கியம் இருக்குது. அவங்க ஒரு சில பேரை வழிகாட்டக்கூடிய அமைப்பு, கோயில், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாமே அவங்களுக்கு எளிமையாக கிடைக்கும், ஈஸியாக கற்றுக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ கல்விக்கு வந்து நமக்கு குருவும் புதன் தான் முதன்மையான கிரகங்கள். அந்த முதன்மையான கிரகத்தில் அவங்க எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா, இப்போ புதன் சொல்லுவாங்க, புதன் கெட்டுட்டா என்னாங்க, நிறைந்த ஞானம், நிறைந்த அறிவு, கல்வி எல்லாம் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு. அதே இரண்டாம் இடத்துல இருந்துட்டா பேச்சு தடுமாற்றமோ ஞாபக சக்தி குறைபாடு கண்டிப்பாக வரும். இருக்குதுங்களா இல்லைங்களா? அதை மறையக்கூடிய அமைப்புக்கு சூரியனுடைய பக்கத்திலேயே பயணிக்கக்கூடியவர். அப்ப அந்த பாகை கணக்கு எடுத்து பார்க்கும் பொழுது புதாத்திய யோகம் முன்னாடி இருந்தாவா பின்னாடி இருந்தாவா? புதன் முன்னாடி இருக்கணும். சூரியனுக்கு முன்னாடி இருந்தாதான் அந்த புதாத்திய யோகம், புதனை வைத்து தான் அந்த சூரியனுடைய பலன் அவங்களுக்கு கிடைக்குது, பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால்தான் புதாத்திய யோகங்கிறாங்க. அப்ப அந்த புதன் நல்ல வலிமையா இருந்தால், புதன் உச்சமாக இருக்கக்கூடியவருக்கு கண்டிப்பாக நல்ல படிப்பு வருமா? அவங்க பெரிய சார் ஆதித்யா அப்படிங்கிறது சூரியன் நெருங்கிய பாகை வாங்கி ஒரு 5 6 எந்த ராசி கட்டத்தில் இப்போ ரிஷபத்திலே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், சூரியன் வந்து வாங்கின பாகையோட புதன் வந்து பாகை வந்து கம்மியாக இருக்கணும், குறைந்த பாகையாக இருக்கணும். சரிங்களா? அப்போ அந்த பாகை டிகிரி வந்து ஒரு 5-6 டிகிரிக்குள்ளாரையோ 15 டிகிரிக்கு மேலே செல்லுதுன்னு வச்சுங்களேன், அது யோகம் கொஞ்சம் குறைவு. எப்பயும் நெருங்கிய பாகையோட இருக்கும்போது அஸ்தமனம்னு சொல்கிறாங்க. புதனுக்கு மட்டும் அஸ்தமனம் கிடையாது. சரிங்களா? அடுத்த விஷயம் என்ன சொல்ல வந்தேன், புதன் வந்து நமக்கு மறைந்த புதனை சொல்லிடுறோம், நிறைந்த கல்வி அப்படின்னு ஞானம்னு. அதே புதன் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று கன்னியில இருந்தா அவங்க நிறைந்த கல்வியா, அவங்க பெரிய கல்வியாளராக இருக்காங்களா அப்படின்னு பாருங்க. எல்லார் ஜாதகத்திலையும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. 4ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம். சரிங்களா? எதுலங்க? காலபுருஷனுக்கு கடகத்துல. அவங்க நிறைஞ்ச ஞானமும் யோகமும் குருவுடைய ஆதிக்கமும் இருக்குதா சொல்லுங்க? அதுவும் மட்டுப்படும். ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்துல சில கஷ்டத்தை வந்து கொடுக்கிறார், பால் அப்படின்னு சொல்றோம். அப்ப 4ஆம் பாவம் அப்படிங்கும்போது அவங்க தாய் நல்லா வந்து ஒரு கோயில் வழிபாடு மற்ற விஷயங்கள் எல்லாம் இருப்பாங்க, மற்ற ஒரு டீச்சராக கூட இருக்கலாம். ஆனா இவங்களுக்கு அந்த குருவும் அந்த உச்சம் பெற்ற புதனும் வலிமையாக இருந்தாலும் ஞானம் அப்படிங்கிறதும் கல்வி அப்படிங்கிறது வந்துரும் அப்படின்னு நினைக்க கூடாது. சரிங்களா? அப்ப மறைந்த விஷயத்துக்கும் பார்வைக்கும் குருவுடைய பார்வைக்கும் தான் நல்ல ஒரு அமைப்பு உண்டு. 9ஆம் பார்வையா பாக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல சூரியனும் புதனும் இருந்துச்சுன்னா நினைச்சு பாருங்க, கிரீனிங்க்கு தான் கெசட் ஆபீசர் குரு பகவான் பார்க்கணும். சரிங்களா? அதே போல 7ஆம் இடத்துல இருந்தா மனைவி ஒரு அந்தஸ்தாகவும் கண்டிப்பாக ஒரு ஆபீசரா இவங்களை மீறிய ஒரு கல்வி ஞானம் உடையவங்களாக அமைவாங்க. இந்த மாதிரி அமைப்பை நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த சரஸ்வதி, லக்ஷ்மி, அதே போல வீரத்துக்கு நம்ம வந்து என்ன சொல்றோங்க, தைரியத்தை சொல்றோம். அப்ப இந்த 3 கடாட்சமும் இருந்தாலும் நிலையானது எதுனா சரஸ்வதி மட்டும்தான். இது நம்ம எல்லா ஜோதிடருக்கும் வேணும். ஆனால் தான் ஜோதிடம் ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவேன், மொழி. அதை கத்துக்கிட்டே இருக்கணும் கடைசி வரையிலும். சரிங்க. புதன் பலமாக இருக்கிறது அவசியம். அந்த புதனை வந்து சனி பகவான் பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்னன்னா இன்ஜினியர், எலக்ட்ரிக்கல் அல்லது சிவில் இன்ஜினியர்லாம் சொல்றாங்களே, இது மாதிரி கட்டுமானத்துறை, ஒரு 10 பேர் அடியாட்களை வச்சு வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இது வந்து கிரக காரகத்துவத்தை எடுத்து செவ்வாயினா என்ன, சனி பகவானா என்ன தொழில், இந்த மாதிரி எடுக்கிறோம். இப்போ எல்லாருமே நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க நிறைய பேர். அதற்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா குரு, புதன், கேது. இதுல சுக்கிரன் சூரியன் வேற விஷயங்க. ஆனால் இந்த 3 கிரகங்களும் 10ஆம் இடத்தோட தொடர்பு இருக்கணும்.
எந்த இடத்துக்குங்க? 10ஆம் இடத்துக்கு தொடர்பு இருந்தால் MBBS try பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதில் இன்னும் 4 கிரகங்கள் சேர்க்கை உண்டுங்க. செவ்வாயும் சூரியனும், அதே போல் சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கணும். அப்பதான் அந்த வெள்ளை கோட்டை அவங்க போட முடியும். அப்போ நம்மளுடைய விஷயம் என்னன்னா, பாவத்தையும் கிரகத்துடைய இணைவும் அதே போல் தசாபுத்தியும் ஒத்துழைப்பு கொடுத்தா MBBS இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நீட் எழுதுகிறோம், 1 லட்சம் 2 லட்சம் பணம் கட்டி நம்ம படிக்க வைக்கிறோம், ஒரு வருஷத்தையும் இழக்கிறோம். ஸோ அந்த குழந்தைக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கேன். என்னோட தம்பி பையன் கூட இப்போ படிச்சிட்டு இருக்காரு. அப்போ நம்ம வந்து எழுதியே கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு 10 கான்செப்ட் தான் இருக்குது. அந்த 10 கான்செப்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க MBBSன்னு டிஆர்னு செவுத்துல தென்மேற்கு மூலையில் ஒரு செவுத்துல பெருசாக ஸ்கெட்சில் பச்சை கலரில் எழுதி வச்சுட்டு படிப்பா அப்படின்றவேன். உட்காந்து அந்த இடத்துல சமணங்கால் போட்டு உட்காந்து தான் படிக்கணும். படித்தாங்கன்னா அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அவங்க நீட் எக்ஸாமில் அதாவது மெரிட்டில் வந்து பணம் அதிகமாக தொகை அதிகமாக கட்டாமல் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை நம்மளுடைய கட்டமைப்பு பார்த்துக்கணுங்க. புதன் ஆட்சி உச்சம் பெற்று அப்படின்னு நம்ம சொன்னோம். அது 2, 5 இருப்பது அவர்களுக்கு குருவும் சுக்கிரனும் பார்த்தால் சிறந்த கல்வி. நான் என்ன சொன்னேன்? குரு வந்து இது புதனும் உச்சமாட்சி மட்டும்தான் சொல்லிட்டோம். ஆனால் அந்த பார்வைக்கு தான் இந்த பாயிண்ட். அப்ப சிறந்த கல்வியாளராக சிறந்த கல்விமானாக இருக்கணும் அப்படின்னா என்ன கிரக சேர்க்கை இருக்கணும், பார்வைகள் இருக்கணும். அடுத்த பாயிண்ட்டுங்க, உச்சம் பெற்ற கிரகம் 10ஆம் இடத்தில் இருக்கணும். 10ஆம் இடத்தில் 2-3 கிரகங்கள் இருந்தால் அது பரதேச யோகம், அது வேற விஷயம். இந்த இடத்துல என்னன்னா உச்சம் பெற்ற கிரகம் 10ஆம் இடத்துல இருந்தால் அவங்க கண்டிப்பா ஒரு பதவியில இருப்பாங்க. ஒரு டிகிரி படிச்சுட்டு, இப்போ எனக்கு தெரிஞ்சு 2-3 டிகிரி படிச்சுட்டு IAS ஆகினவங்க இருக்காங்க நிறைய பேர். அதாவது தொழில் மாறி நம்ம படிப்புக்கு தகுந்தது இல்லாமல் வேற டிவிஷனல் போயிட்டு போகக்கூடிய அமைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக புதனும் சூரியனும் பார்க்கணும். அப்போ திடீர்னு அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டோட உடுப்பு ட்ரெஸ் போடக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அது 6, 10 2 பாவத்தையும் பார்க்கணும், சூரியனையும் பார்க்கணும். 2 10ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம், பரிவர்த்தனை பண்ணிக்கணும். பண்ணனா சிறந்த கல்வியில அவங்க இருப்பாங்க. ரெண்டாம் அதிபதி பலம் பெற்று, ரெண்டாம் அதிபதி பலம் பெற்று மிதுனம் கன்னியில இருந்தா கண்டிப்பா டிகிரிலாம் படிச்சிருவாங்கங்க அப்படின்னு சொல்லலாம். புதன் இருக்கக்கூடிய இடத்துக்கு 2, 5, 6 அல்லது 9ஆம், 9 ஸ்ட்ராங்கா எழுதி வச்சுக்கோங்க. அதுல வந்து சுபர்கள் இருக்கணும். சுபர்கள் இருந்தால் கண்டிப்பாக அது பலம் பெற்று இருந்துச்சுன்னா அவங்க பெரிய ஒரு போஸ்ட்ல இருப்பாங்க, பெரிய சிறந்த கல்வி 2-3 டிகிரி படிச்சுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லணும். லக்னம் அல்லது அந்த லக்னத்துடைய அதிபதி 5ல் வந்து குரு தொடர்போட இருந்துச்சுன்னா, குரு பகவானுடைய தொடர்புல இருந்துச்சுன்னா அவங்களும் சிறந்த கல்வியாக ஒரு நிறைய டிகிரி படிக்கக்கூடிய அமைப்புல இருப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்ததுங்க ஆறு அம்சத்துல எடுத்துக்கணுங்க. அம்சத்துல வந்து நீச்சம் பெறக்கூடாது. எந்த 2 கிரகங்களுங்க?
குருவும் புதனும் நீசம் பெறக்கூடாது. அப்ப கற்ற கல்வினால பின்னாடி அவங்களுக்கு ஒரு 40 வயசு 50 வயசுனால அவங்களுக்கு அந்த யோகம் குறைஞ்சிரும், அல்லது அந்த கல்வினால பயன் இல்லாம போயிரும். இதை நீங்க எடுத்து சொல்லணும். அடுத்தது சனி பகவான் 9இல் இருந்து, சனி பகவான் 9ல இருந்து என்னது பல நம்ம பலன்கள் சொல்லலாம். ஏன்னா தகப்பனுடைய இடத்த வந்து சொல்றோம். 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா கேட்டுக்குங்க, வக்கரம் பெற்று அல்லது ஆட்சி பெற்று மற்ற கிரகங்கள், எந்த கிரகங்கள் அப்படின்னா ஒரு குருவோ புதனோ சுக்கரனோ இருந்தால் அவங்க பெரிய கல்விமானாக ஒரு பெரிய ஒரு ஆபீசரா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அங்க வந்து நமக்கு வந்து கல்வி தடையாகும் அப்படிங்கிறத கணக்கை எடுக்கக்கூடாது. மற்ற பாவத்தையும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இதே போலதான் நமக்கு பத்திர யோகம் அப்படிம்பாங்க. எதுலங்க? கல்வியில வந்து பத்திர யோகம் உண்டு, கலாநிதி யோகம் உண்டு, சரஸ்வதி யோகம் உண்டு. அப்ப சரஸ்வதி யோகம் மட்டும் சொல்றேன் கேட்டுக்கங்க. நவாம்சத்திற்கு 2 5ல, நவாம்சத்திற்கு 2 5ல திக்பலம் அல்லது நல்ல ஒரு ஆட்சி பெற்று அது வந்து புதன் வீடாக இருக்கணும். அப்ப மிதுனமும் கன்னியாக இருந்து புதன் குரு சுக்கிரன் மூன்றும் தொடர்பு பெற்றால் அவங்களுக்கு கலாநிதி யோகம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிங்க. பல நூல்களுடைய சில விஷயங்களை எடுத்து தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல் ஒரு சில விஷயங்கள் வந்து அனுபவத்தில் சொல்றது எப்படின்னா, குரு ஆட்சி உச்சம் பெறாங்க, அவங்க வந்து ஒன்னாம் இடத்துல இருந்தால் குரு ஒரு நல்ல பலன். அப்போ 2 4 5 7 9 10 இந்த இடத்துல இருந்தால் எப்படி அவங்க படிக்கக்கூடிய அமைப்பு சிறக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வாக்கு பலிதம் நல்லா வரும். குரு 2ல இருந்தாவே நமக்கு இயற்கையிலே நம்ம சொல்லக்கூடியது. 5ஆம் இடம் நல்ல விஷயம்தான், 10 அதை விட நல்லது, 11 உங்களுக்கு நல்லது. ஆனால் 9 12 10 11 இதெல்லாம் தொடர்பு வரும்போது வெளிநாட்டில் போய் அவங்க கல்வி படிப்பாங்க. அதுவும் சந்திரனும் ராகுவும் தொடர்பு வருதுன்னு வச்சுக்கோங்க. 9 10 அல்லது 9 11 தொடர்பு வரும்போது கண்டிப்பாக வெளிநாடுல போய் படிக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது போல நம்மளுடைய பாவகத்துடைய நிலைமையும் அதே போல கிரக சேர்க்கையை பாருங்க. தசாபுத்தி சப்போர்ட் பண்ணா அந்த தசாபுத்தி அவங்கள பல இடத்துக்கு கொண்டு போகும். நம்மெல்லாம் ஏன் இந்த வயதுலையும் நம்ம ஜோதிடம் வந்து ஒரு 50 60 70 வயது வரையும் இப்போ தொடர்ந்து படிக்கிறோம் அப்படின்னா, புதனும் குருவும் நமக்கு 9ஆம் இடத்துடைய தொடர்பு இருந்தால் தொடர்ந்து நம்ம படிக்கக்கூடிய அமைப்பை கடைசி வரையும் கொண்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் நம்ம எந்த ஒரு விஷயத்திலையும் கட்டத்தையும் பாவத்தையும் எடுத்து கண்டிப்பாக இவங்க இந்த துறையில் எந்த துறையில் வர முடியுங்கிறத எடுத்துட்டு குழந்தைங்கள படிக்க வைங்க. நம்ம ஒரு கற்பனையாகவும் பேரண்ட்ஸ் ஒரு கற்பனையாக இருப்பாங்க, குழந்தைங்க வேற இன்ட்ரெஸ்டில் இருக்குங்க. அதனால் தயவு செய்து ஒவ்வொருத்தரும் மேற்கல்வி படிக்க வைக்கும்போது +2 முடித்த உடனே ஒரு 4 ஜோதிடத்தை பாருங்கள், 3 பேர் ஓகே இந்த இது வந்து கரெக்டுன்னு சஜஷன் சொன்னதுக்கப்புறம் படிக்க வைங்க. நீட்டு எல்லாத்தையும் போய் ஃபஸ்ட் குரூப் எடுத்தவங்க எல்லாரும் நீட் எழுதலாம் அப்படிங்கிறத ஒரு எண்ணத்தை அவங்க கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா அதனால் மன உளைச்சல் நிறைய ஆகுறாங்க.
பல விஷயங்கள் வந்து நம்ம காதுக்கு வருது. ஏன்னா இனிமேல் எல்லாம் வர்றது எல்லாமே இந்த 3 மாதத்துக்கு என்ன துறையில் போடணும் அப்படின்னா நமக்கு எல்லாம் வரும் வாடிக்கையாளர்கள். ஸோ ஒரு நல்ல வாய்ப்பை வந்து திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி எல்லாருமே வந்து ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா நவக்கிரக ஸ்துதியை சொல்லுங்க, குரு பிரம்மாவை சொல்லுங்க, ஆதித்ய கிருதையை சொல்ல சொல்லுங்க, சரஸ்வதி நமசுப்தியம்ங்கிறத குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க, ஹயக்ரீவி வர மந்திரத்தை சொல்லி கொடுங்க. இதெல்லாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல அறிவும் ஞானத்தையும் கொடுக்கும். அதே போல அப்பனுக்கு உபதேசம் பண்ண ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை சொன்ன சுவாமி மலையில சிவன் வந்து காதுல ஓதுனார். ஸோ அந்த முருகப்பெருமான சுவாமி மலையில குழந்தைங்களை கூட்டிட்டு போய் தரிசனம் பார்த்துட்டு பக்கத்திலேயே சரஸ்வதி கூத்தனூர் சரஸ்வதி தேவி இருக்காங்க.
எங்களுக்கு அப்புறம் வம்பாயிரம்.
அவங்களுக்கு கொண்டக்கடலெல்லாம் வாங்கி குழந்தைங்களுடைய ஜாதக நோட்டு பேனா பென்சில் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு அல்லது அவங்களுடைய படத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் நெய் தீபம் போட்டு வழிபாடு எடுங்க. சிறந்த கல்வி ஞானத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நல்ல வாய்ப்பு கொடுத்த திருச்செங்கோடு ஆராய்ச்சி சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு சந்தர்ப்பத்தில் நல்ல தலைப்பில் பேச வருகிறேன்.
ஆமாம், வரும் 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 வரும்.
என்னோட ஃபோன் நம்பர் அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை நிறுவனர் KS Krishnaveni, கோயமுத்தூருங்க.
கரெக்ட். உங்கள் ஃபோன் நம்பர் எனக்கு கொடுங்க, நிறைய விஷயங்களை சொல்கிறேன்.
9385911501. அனைவருக்கும் குருவருள் கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கிருஷ்ணவேணி அம்மாவுக்கு சபை கௌரவிக்கிறது. நமது பத்மபிரியா மேடம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அம்மா ரொம்ப சிறப்புங்கம்மா. உங்கள் வீடியோவில் நிறைய பார்த்தோம். உங்களுடைய இந்த மகளிர் அந்த அமைப்பில் செஞ்சுக்கிட்டு இருக்க சேவை இவை அனைத்துமே மிக சிறப்பான சேவை. ஜோதிடத்துறைக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது குடும்பமும் அவருடைய தொழிலும் வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி.
இந்த ஜோதிட சங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சொல்கிறோம். எங்களுடைய பேரவைக்கு ஐயா வந்து தென்னரசு ஐயாலாம் 3வது மாநாட்டுக்கு அவசியம் வரணும். சார் எல்லாருமே வரணும், நீங்களும் வரணும். ஏன்னா நம்மளுடைய மாநாடு எப்படின்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமைன்னு நம்ம நிர்ணயிக்கப்பட்டது. ஸோ வருஷம் வருஷம் செப்டம்பர் 23, 24 தேதியில் வரும். அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. எல்லாரும் நல்லுள்ளங்களோட எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். நமது 3வது மாநாடு செப்டம்பர் மாதங்க. அதெல்லாம் குரூப்பில் சொல்லுவேன், விளம்பரம் பண்ணுவோம், பத்திரிக்கை, டிவி எல்லாத்துலேயும் வரும். என்னுடைய பேரவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் இவங்க 2 பேரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கல்வியை பற்றி பேசுகிறனால மற்ற ரெண்டு பேத்துக்கும் வந்து புத்தகமும் கொண்டு வந்திருக்கேன்.
ஐயா ஒன்றும் இல்லைங்க ஐயா, இப்போ எனக்கு புதன் திசை, புதன் புத்தி, புதன் அதான், அதனால் பச்சை கலர் எல்லாமே வந்துருச்சு. இப்போ புதன் உண்மையாலுமே ராகு நட்சத்திரத்தில் ராகு யோகி. ஸோ அதனால் யூடியூபில் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். ஒருவர் யூடியூபில் சம்பாதிக்கணும்னா 3, 9 இதில் ராகு கேது இருந்தால், திசா புத்தி நடந்தால் தென்னரசு ஐயா மீண்டும் கேள்விகள் கேட்கலாம். இதற்கு உறுதியாக சம்பாதிப்பார். சரிங்களா ஐயா? எஸ், இது வந்து எழுதப்பட்ட விதி, எங்களது ஜிகே ஐயாவின் ரூல். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், டவுட் இருந்தால் கேளுங்கள்.